சப்பாத்தி சாப்பிடு. காக்கா தட்ட போகுது.
நாளைக்கு உட்காந்து தான் நான் போய்
காக்கா தட்டினே இல்லையா? அதான் காக்கா வச்சு வாங்க வாங்க, காக்கா கொடுக்க போகிறான் எல்லாத்தையும்.
ஒத்த கையில வச்சுட்டு ஒத்த கையில ரொம்ப தெரியாது.
இவன் கொட்ட போகிறான்.
ஆ போதும். எலும்பு இல்லை, ஜன்னல் கூட திறக்கல.
மண்டையில் கொத்தி போட்டு கொண்டு போகுது பாரு காக்கா சாப்பாடு. எலும்பு எல்லாம் விட்டு வா, அப்புறம் கொடுத்துக்கலாம். நீ தட்டி தீவா கதவை. சென்னையில் எங்கே இருக்கீங்க உங்கள் சங்கம் அண்ணா? சென்னையில் எங்கே இருக்குது உங்கள் சங்கம்? சென்னையில் வந்து ஈசிஆர், நம்ம வந்து ஈசிஆர் ரோடு, ஈசிஆர் ரோட்டில் தான் நம்மளுடைய ஆட்டோ சங்கம். சிஐடி ஆட்டோ வெட்டுவாங்கனி கிளை, ஈசிஆர் வெட்டுவாங்கனி கிளை, ஈசிஆரில் வெட்டுவாங்கனி கிளை தான் நம்மளுடைய ஆட்டோ சங்கத்தினுடைய கிளை இருக்குது. சங்கம் நிறைய இருக்குது. சிஐடி சங்கத்தில் ஈந்தமக்க கிளை இருக்குது, வெட்டுவாங்கனி கிளை இருக்குது, பாலவாக்கம் கிளை இருக்குது, கொட்டிவாக்கம் கிளை இருக்குது, திருவான்மூர் கிளை இருக்குது, ஒவ்வொரு கிளை இருக்குது. நம்ம எஸ்ஆர்பி தான் மெயின். கிளம்பிட்டாங்க.
இப்போ தான் போய் எழுப்பியிருப்பேன்.
ஆறு சீனுக்கு வேலை இல்லையா பண்ணு?
மதியானம் வெளியில போவாங்க.
எனக்கு நான் காலையில் ப்ரேயர் போவாங்கன்னு.
சனிக்கிழமை போய்
அம்மா கொஞ்சம் வா சாப்பிடு. யாருக்கு அது? நீ சாப்பிடல? நீ இனிமேல் நீ லைவ் போடும்போது மாஸ்க் போட்டுக்கோ. நிறைய பேர் மாஸ்க் போட்டு தானே போடுறேன்.
அவங்க கூட. ஆனா நேற்று நைட்டு தம்பியும் உட்காந்து பார்த்தோம், ஒரு இதுவும் கிடையாது. ஒரு நல்ல அவர் தான் நம்பர், என் நம்பர் கேட்டாரு. நான் தர முடியல அப்படி சொல்லலை.
அதை நம்பர் தர முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது.
நம்பர் எல்லாம் அவசியம் இல்லை, நம்ம இதுலயே பேசிக்கலாம்.
நம்பர் கேட்குறவனுக்கு அதை பற்றி சொல்லக்கூடாது. அதை பற்றி அதை பற்றி பேசவே கூடாது.
அப்புறம் ஒரு பண்ணாடை வந்து ஃபோன் நம்பர் போட்டுட்டு வந்துச்சு. அவ்வளோதான். அதை நான் கண்டுக்கவே இல்லை. நான் அது ரெண்டு பேர் மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணாங்க, மற்றபடி வேறு இல்லை.
ம் அதை ஃபோன் நம்பர் வேணும்னா அதை கேட்டுக்கலாமே நீங்கள்.
ஒரு
ம் அப்போ போனை கண்டுக்க, அப்போ ஃபோன் நம்பர் கேட்குறவனா அதை பற்றி கண்டுக்கவே கூடாது.
நான் ஒன்றுமே கண்டுக்கல. அதை விட்டு நான் அதுதான் பார்த்துக்கணும்.
ஃபோனை ஊற்றி ஃபோன் நம்பர் கொடுக்குறான்னா அதை கண்டிப்பாக பேசுகிறேன்னா அப்போ உடனே அவன் கேரக்டரை புரிஞ்சுக்குவாங்க. புரியுதா?
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் கேட்கணும். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் கேட்குறேன் என்று தப்பாக நினைக்க வேண்டாம். நான் சாதாரணமாக தான் கேட்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் கேட்குறேன் என்று தப்பாக நினைக்க வேண்டாம். நான் சாதாரணமாக தான் கேட்குறேன். சொல்லுங்க, என்ன டவுட்? டவுட்டை சொல்லுங்கள். தேங்காய் திருடன். அது என்ன தேங்காய் திருடன்? மீட்டர் வடிவில் ஏன் ஆட்டோ மடங்கிறாங்க நண்பா? மீட்டர் வடிவில் ஏன் ஆட்டோ மடங்கிறாங்க நண்பா? அது எனக்கு புரியலை எனக்கு. மீட்டர் வடிவில் ஏன் ஆட்டோ மடக்கிறாங்க நண்பா? மடக்கிறாங்கன்னா எனக்கு புரியலை, அது என்ன நீங்கள் சொல்கிறீங்க? ஓ, மீட்டர் வடிவில் ஏன் ஆட்டோ ஓட்ட மாட்டான்றீங்களா? மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி அது இப்போ ஓலா ஊபரில் தானே இது பண்ணுறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட மீட்டரோட ரேட்டு தானே. நம்ம வந்து சேர் ஆட்டோ, அதனால் நம்மளுக்கு அந்த இது மற்றது மீட்டர் இன்றைக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு சிலது கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அது இல்லாமல் இப்போ எல்லாமே ஓலா ஊபர் தானே. எல்லாரும் மீட்டர் போட்டு ஓட்ட வலிக்கிட்டாங்கன்னா மீட்டர் போட்டு ஓட்டலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே ஓலா ஒன்று ஆப்பை எடுத்து தட்டி ஓலா ஊபர் ராபிட்டோ எத்தனையோ ஆப் வந்துச்சு.